வணக்கம். Astro Tamil Leo Channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன் 26 Dec 2025. இன்றைய கிரக நிலவரத்தை பார்த்துடலாம். குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார், கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கார், புதன் பகவான் விருச்சக ராசியில் இருக்கார், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் 3 கிரகங்களும் தனுசு ராசியில் இருக்காங்க. ராகு, சந்திரன் கும்பராசியில் இருக்காங்க, சனீஸ்வரன் மீன ராசியில் இருக்காங்க. இதாங்க கிரக நிலவரம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க, நான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம 2026க்கான வருட பலன் போட்டிருக்கோம் நம்ம சேனலில். மாத பலன் ஜனவரி மாத ராசி பலன் வந்தாச்சு, நட்சத்திர பலன் ஓடிட்டுருக்கு. இன்னும் எல்லா ஜோதிட சூட்சமங்கள், எஜுகேஷன் வீடியோ எல்லாமே போட்டுட்ருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பாருங்கள். இப்போ மேஷ ராசிக்கு போயிடுவோம். என் அருமை மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இணைந்திருப்பது ஒரு அற்புதமான நன்மை தரும் நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் ஆளுமை திறன் மேலோங்கி இருக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். 11ஆம் இடத்தில் கும்ப ராசியில் சந்திரன் ராகு இணைவு இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. குரு பார்வை சாதகமாக இருப்பதால் தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனிதே நடைபெறும். மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை தரும். இன்று பழைய நண்பர்களை சந்தித்து அதன் மூலம் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய நீங்கள் ராசிநாதனான செவ்வாய் பகவானை வணங்கவும். என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சஞ்சரிப்பது தேவையற்ற அலைச்சல்களை கொடுக்கும். வாகன பயணங்களில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை நிலவும். கும்பத்தில் சந்திரன் ராகு இணைந்திருப்பதால் தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் சற்று நிதானம் அவசியம். இந்த நாள் சிறப்பாக அமைய நீங்கள் குரு பகவானை வணங்கவும். என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் குரு பகவான் சஞ்சரித்திருப்பது உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு உணர்வை தரும். சந்திரன் 9ஆம் வீட்டில் சஞ்சரிப்பது பாக்கியங்களை தேடித்தரும். 7ஆம் வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இணைந்திருப்பதால் வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தொழில் கூட்டாளிகளிடம் வெளிப்படையாக பேசுவது குழப்பங்களை தவிர்க்க உதவும். வெளிநாடு செல்லும் முயற்சி சாதகமாக முடியும். பிள்ளைகளின் சாதனைகள் சமூகத்தில் உங்களுக்கு நல்ல அந்தஸ்தை கொடுக்கும். சீரான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் நன்றாக இருக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய நீங்கள் மகாலட்சுமியை வழிபடவும்.
என் அருமை கடகராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சந்திராஷ்டமத்தை பார்த்து பயப்பட வேண்டாம். சரியான நேரத்தில் தூங்கி நீர் ஆகாரத்தை தேவையான அளவுக்கு எடுத்துக்கொண்டு மூச்சு பயிற்சி செய்தால் சந்திரனின் தாக்கம் குறையும். இன்று உங்களுக்கு ஏதாவது முடிவெடுக்க அவசரமாக முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் சற்று நிதானித்து ஒன்றுக்கு இருமுறை யோசித்து முடிவெடுப்பது நல்லது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது சற்று தள்ளி வைக்க முடிந்தால் தள்ளி வைக்கலாம். இல்லை என்றால் ஒரு முறைக்கு இருமுறை நன்றாக யோசித்து கையெழுத்து இட வேண்டும். ஆறாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் வலுவாக இருப்பதால் கடன் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். எட்டாம் இடத்து சந்திரனால் பேச்சில் நிதானம் அவசியம். உறவுகளில் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும். பேச்சின் போது சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். அலுவலகத்தில் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். தியானம் செய்வது மன அமைதியை அதிகரிக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய சந்திர பகவானை வணங்கவும். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் கேது சஞ்சரிப்பதால் அவ்வப்பொழுது காரணமற்ற கவலைகள் தோன்றும். ஐந்தாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இணைந்திருப்பது பூர்வ புண்ணிய பலன்களை அதிகப்படுத்தி தரும். பிள்ளைகளின் வளர்ச்சிகளில் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் சந்திரன் மற்றும் ராகு உங்கள் ராசியை பார்ப்பதால் வெளிவட்டாரத்தில் இருந்து வந்த புகழ் ஓங்கும். கூட்டாளிகளுடன் இணக்கமான சூழ்நிலை நிலவும். பண விஷயத்தில் நல்ல ஒரு திருப்திகரமான அமைப்பு இருக்கும். மீனத்தில் சனி சில சவால்களை கொடுத்தாலும் குருவின் பார்வையால் அனைத்தையும் முறியடிப்பீர்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய சூரிய பகவானை வணங்கவும். என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இணைந்திருப்பது சுகபோகங்களை அதிகரிக்கும். புதிய வீடு அல்லது வாகனங்கள் வாங்கும் யோகம் கைகூடி வரும். ஆறாம் வீட்டில் சந்திரன் ராகுவுடன் இணைந்திருப்பதால் உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கும். உங்கள் திறமையால் அனைத்தையும் செய்து முடிப்பீர்கள். மீன சனி ஏழாம் இடத்தில் இருப்பதால் மற்றவர்களுடன் பழகும் போது எச்சரிக்கை தேவை. மிதுன குரு பார்வை உங்களுக்கு தொழிலில் புதிய உத்வேகத்தை தரும். நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. இதனால் இந்த நாள் சிறப்பாக அமைய நீங்கள் வணங்க வேண்டிய கிரகம் புதன் பகவான். என் அருமை துலா ராசி அன்பர்களே, இன்று மூன்றாம் வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இணைந்திருப்பது உங்கள் மன உறுதியை அதிகரிக்கும். இளைய சகோதரர்களின் ஆதரவு உங்களுக்கு பெருகும். ஐந்தாம் வீட்டில் சந்திரன் ராகுவுடன் சேர்ந்திருப்பதால் பிள்ளைகளுக்காக சிறு சிறு விரயங்கள் ஏற்படும்.
குரு பகவான் 9ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது அதிர்ஷ்ட கதவை திறக்கும். நீண்ட நாட்களாக சட்ட சிக்கலில் இருந்த சில விஷயங்கள் தீர்வுக்கு வரும். திருமண பேச்சுவார்த்தைகள் சுபமாக முடியும். தொழில் ரீதியாக பயணங்கள் புதிய வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்தவும் நீங்கள் முயற்சி எடுப்பீர்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை விருச்சக ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் புதன் அமர்ந்து செவ்வாய் 2ஆம் வீட்டில் இருப்பதால், சூரியனுடன் சேர்ந்து சுக்கிரனும் இணைந்திருப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்கள் பேச்சால் மற்றவர்களை எளிதில் கவர்ந்து காரியங்களை சாதிப்பீர்கள். 4ஆம் வீட்டில் சந்திரனுடன் ராகு இருப்பதால் வீட்டில் சிறு சிறு பழுது பார்ப்பு செலவுகள் வரலாம். குரு 8இல் மறைந்தாலும் அவர் பார்க்கும் பார்வைகள் நல்ல நிலைமையில் இருப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பிரிந்து இருந்த உறவுகள் மீண்டும் இணைவார்கள். உயர்ந்த ஆபரணங்களை வாங்கும் யோகமும் உண்டு. பணியிடத்தில் உங்களுக்கு உழைப்பிற்கேற்ற ஒரு ஆதாயம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் விவகாரத்தில் சுமூகமான முடிவுகள் கிடைக்கும். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடு அவசியம். கணவன் மனைவி இடையே புரிதல் கூடும். வெளியூர் பயணங்களின் மூலம் புதிய அனுபவங்கள் உண்டாகும். இந்த நாள் சிறப்பாக அமைய நீங்கள் செவ்வாய் பகவானை வணங்கலாம். என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சூரியன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் சேர்ந்திருப்பதால் உங்களுக்கு ஆளுமை பண்பு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். 3ஆம் வீட்டில் சந்திரன் ராகு இணைந்திருப்பது தைரியத்தை சற்று குறைக்கலாம். குரு 7ஆம் இடத்தின் பார்வையும் சுப பார்வை நிகழ்த்துவதால் உறுதியான சமூகத்தில் கௌரவம் கிடைக்கும். எதிர்பார்த்த அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் சேரும். உங்களுக்கு தேவையான வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். சீராக தொழில் நடத்துவதற்கு நல்ல வேலையாட்களை அமர்த்தி கொள்ளவும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. இந்த நாள் சிறப்பாக அமைய நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான். என் அருமை மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மறைந்திருப்பது சுப விரயங்களை உண்டாக்க வாய்ப்புகள் உள்ளது. ஆன்மீக பயணங்களுக்கு, தர்ம காரியங்களுக்கும் செலவிடுவீர்கள். 2ஆம் வீட்டில் சந்திரன் ராகு இருப்பதால் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்கள் இன்று கண்டிப்பாக தீர்ந்து ஒரு நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும். தன்னம்பிக்கை உயரும். குரு பகவான் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது மிகவும் முக்கியம். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். புதிய நண்பர்களின் குடும்பத்தின் ரகசியங்களை சொல்ல வேண்டாம். உறவினர்களிடம் இருந்து மகிழ்ச்சியான செயல்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் புதிய தொழில் தொடங்க வாய்ப்புகள் உண்டு. பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.
என் அருமை கும்ப ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சந்திரனுடன் ராகு இணைந்திருப்பது ஒருவித பதற்றத்தை தரும். தீர்க்கமாக யோசித்து முடிவுகளை எடுப்பது நல்லது. 11ஆம் இடத்தான லாபஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இணைந்திருப்பது பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றத்தை தரும். மூத்த சகோதரர்களிடமிருந்து நல்ல லாபம் உண்டு. குரு 5ஆம் வீட்டில் இருப்பதால் புத்திர பாக்கியம் மற்றும் பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். சனி பகவான் 2ஆம் வீட்டில் இருப்பது குடும்பத்தில் பேசும்போது சற்று நிதானம் தேவை. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் எளிதாக கிடைக்கும். கடினமான வேலைகளையும் விடாமுயற்சியால் செய்து முடிப்பீர்கள். உங்கள் திறமைக்கேற்ற பதவி உயர்வும் இன்று கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நண்பர்களுடன் பொழுதுபோக்கும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய நீங்கள் சனீஸ்வர பகவானை வணங்கவும். என் அருமை மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சனி பகவான் சஞ்சரித்தாலும் 10ஆம் வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் வலுவாக இருப்பதால் உங்கள் தொழிலுக்கு மிகப்பெரிய பலம் கிடைக்கும். வேலையில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். 12ஆம் வீட்டில் சந்திரன், ராகு இருப்பதால் இரவு நேரங்கள் பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குரு 4ஆம் இடத்தில் இருப்பதால் வீட்டு வசதி பெருகும். புதன் 9ஆம் வீட்டில் இருப்பதால் தந்தை வழியிலிருந்து சொத்துக்கள் சிக்கல்கள் நீங்கும். பொது சேவையில் ஆர்வம் கூடும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. குறிப்பாக ஒவ்வாமை மற்றும் கால்வலி ஏற்படலாம். விடாமுயற்சியில் மட்டுமே நீங்கள் நிர்ணயித்த இலக்குகளை அடைய முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். இந்த நாள் சிறப்பாக அமைய குரு பகவானை வணங்கவும். நம்ம நேயர்கள் அனைவரும் புத்தாண்டு ராசி பலன் வீடியோவை மறக்காமல் நம்ம சேனலில் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் டைரெக்டாக உங்கள் கையில் கிடைக்கும். மாத பலன், ஜனவரி மாத பலன் ஆல்ரெடி வந்துட்டுருக்கு. நட்சத்திர பலன் வந்துட்டுருக்கு. அப்புறம் ஜோதிட எஜுகேஷன் வீடியோஸ்லாம் வந்துட்டுருக்கு. சிறப்பு வீடியோங்களும் வந்துட்டுருக்கு. மறக்காமல் பாருங்கள். ஜோதிட அறிவை நீங்கள் வளர்த்துக்கணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட சேனல் இது. உங்களோட சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ப்ரொமோட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.